கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பணம் தேவையா ஆசையா? நீண்டா வாண்டா? பணம் ரொம்ப அத்தியாவசியம். பணம் பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. அந்த பாட்டை கூட நீ இப்படி தான் பார்க்கணும். குப்பையும் பணமாக்க முடியும்னு. அந்த பாட்டை எப்படி பார்க்கணும்? குப்பையும் பணமாக்க முடியும். பாயில் பேப்பரையும் விற்று பணக்காரன் ஆகலாம். சிந்தனை சாப்பாடெல்லாம் சேர்த்து வச்சு என்ன பண்ணலாம்? நொதித்தல் பண்ணி உரமாக மாற்றலாம். அங்கே வந்து எலும்புகள்லாம் தனியாக போட்டு எடை போட்டு விற்கலாம். நீங்கள் நினச்சிக்காதீங்க எலும்பெல்லாம் வந்து வீணுன்னு. எலும்பெல்லாம் தனியாக எடுத்து காய வச்சு விற்று அது கிலோ கணக்கில் விற்க முடியும். ஏன்னா சர்க்கரை இல்லாத தான் போடுறாங்க. குப்பைன்னா நீங்கள் அல்பமாக நினச்சிக்காதீங்க. எலும்பு ஒரு வேலை போகும். எங்கன்னா பாய் வீட்டுங்களை பிரியாணி கிரியாணி போட்டாங்கன்னா எலும்பெல்லாம் ஊந்துச்சுன்னா சாப்பிடாத கூட பரவாயில்ல, க்ளோஸ் போட்டுனாச்சும் மாட்டினா பண்ணுங்க எடுத்து போய் காய வச்சு. எக்மோர் ஷாம் இன்ஸ்டியூட்டில் படித்தேன் நான், ரேடியோ டிவி மெக்கானிக்கு. அங்கே வந்து ரயில் கல்யாண மண்டபம் இருக்கும். இங்கே பிரியாணிலாம் போட்டாங்கன்னா அங்கே குருவிக்காரங்களாம் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சாப்பாடை எடுத்து வந்து காய வச்சுருவாங்க. ஆல்மோ இன்னொரு நாள் பார்த்தா கொதிக்க வச்சு சாப்பிடுவாங்க. காய வச்சு பதப்படுத்தி வச்சுப்பாங்க. அவங்களுக்கு அது தெரியுது. அதனால் பணம் ரொம்ப அவசியமாக இருந்து பணத்தை வெறும் பேப்பராக மட்டும் பார்க்காதீங்க. பணம்னா பேப்பர் மட்டுமே பணம் நினச்சிக்காதீங்க. இருக்கிறதெல்லாம் பணம் தான். எல்லாத்தையும் பணமாகவே பாருங்கள். எல்லாத்தையும் என்னவே பாருங்கள், எல்லாம் பணமாகவே பாருங்கள். எல்லாம் பணம் தான் இங்கே இருக்கிறது எல்லாம். முதல்ல நீ ஒரு பணம் முதல்ல புரிஞ்சு வச்சுக்கோ. நீ யார் தான்? நீயே ஒரு பணம் தான். என்னங்க என்ன போய் பணம்ன்ட்டி? ஆமாம், நீ நீ தான் பணமாக மாற்றிக்க முடியும். உன் திறமையை பணமாக மாற்றலாம், உன் சிந்தனையை பணமாக மாற்றலாம், உன் கற்பனையை கூட பணமாக மாற்றலாம். சினிமா, ட்ராமா, நாடகம்லாம் என்ன தான்? ஒருத்தர் உட்காந்து கற்பனை பண்ணுறது தான். கவிதை பணமாக மாறும். ஒருத்தர் கற்பனை மட்டும் பண்ணி எல்லாத்துக்கும் தீர்வு சொல்கிறதெல்லாம் உச்சகட்டமாக அதுதான் பெரிய பணம். ஆர்கிடெக்ட் தான் நிறைய காசு சம்பாதிப்பார். ஒரு வீடு கட்டுறதுக்கு கொத்தனார் சம்பாதிச்சதை விட, இன்ஜினியர் சம்பாதிச்சதை விட யார் அதிகமாக சம்பாதிச்சிருப்பாங்கன்னா ஆர்கிடெக்ட். ஒன்றுமே செய்ய மாட்டார். அந்த வீடு எப்படி இருக்கணும்னு கற்பனை பண்ணி வரைஞ்சி கொடுப்பார், அவ்வளோதான். ஒரு கற்பனையாக ஒன்று செஞ்சு கொடுத்துருவார். நடைமுறை பற்ற முடியாத கற்பனையெல்லாம் கூட பண்ணிட்டு காசு வாங்குறவங்களாங்கிறான். நடைமுறையே பற்ற முடியாது. அந்த அந்த மாதிரி ஒரு பில்டிங்கே கட்ட முடியாது. தூண் இல்லாமல் வீடு கட்டணுவான், படம் வரைஞ்சி கொடுத்துருப்போம். எங்கே நிற்கிதுன்னு கேட்கவே மாட்டோம். நம்மளும் படம் பார்த்து ஆச்சரியப்பட்டு வந்துட்டு இருப்போம். ஆல்மா எங்கன்னா போய் பார்த்தாக்கா எங்கடா தூணு என்ன இருக்காது. அவர் என்ன என்னாருனாக்கா காணாமல் போயிட்டுருப்பார். இந்த மாதிரி ஆர்கிடெக்ட்டுங்கிறாங்க. ஸோ கற்பனை வளம் கூட என்ன தான்? பணம் தான். வாழ்க்கையில் நீங்கள் பணம் இருந்தால் தான் மதிக்கவே படுவீங்க. பணம் இல்லைன்னா என்ன பண்ண மாட்டாங்க, உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. பணத்தை கொண்டு தான். கைப்பொருள் இல்லைன்னா உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. நீங்கள் பணம் தான் அப்படின்னா உங்கள் செல்வம், உங்கள் அழகு, உங்கள் உங்கள் திறமை, உங்கள் புத்திசாலியெல்லாம் பணமாக தான் மாறப்போகுது. அப்போ இவர் எப்போவுமே திறமையானவர் போது அவர் நேசிக்க தான் ஆரம்பிப்பாங்க. ஏன்? அவரால் என்ன பண்ண முடியும்?
பணம் சம்பாதிக்க முடியும். திறமையானவர் என்ன பண்ணுவார்? ஒரு பொம்பளை கிட்ட நல்ல திறமை இருக்குதுன்னு சொன்னால் அவ சிம்பிளாக சொல்லிட்டா ஒரு பொம்பளை, நான் பத்து வீட்டில் பத்து பாத்திரம் போய் தேய்ச்சி கூட போயிச்சுப்பேன், இது ஒரு விஷயம் இல்லைன்ட்டா. நமக்கு ஒரே கிக்கு. ஏன் பாத்திரம் தேய்ச்சே போய்ச்சிப்பாங்களாம் அவங்க. பிரில்லியன்ட்டுங்க. புரியுதா? அது ஒன்றா தான், பணம் தான். உங்கள் கைகள் உங்களுக்கு பணம். உங்கள் கைகள் உங்களுக்கு பணம். ஆயிரம் செய்ய ஆயிரம் செய்ய முடியும் இந்த கைகளால். கவிதை எழுத முடியும், கதை எழுத முடியும், இல்லை நிறைய படைப்புகளை இந்த விரல்களால் கைகளால் உருவாக்க முடியும். அதனால் பணம் வந்து நீடாக வந்துட்டான்னா need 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 need, அதுதான் ரொம்ப அவசியம். எல்லாரையும் பணத்தை கொண்டு தான் எடை போடுறோம். எல்லாரையும் எதை கொண்டு தான் எடை போடுறோம்? பணம் வச்சுருந்தா தான் மதிக்கிறாங்க. பணம் வச்சுன்னுக்கிறதுனா பணமாகவே வச்சுருக்க தேவையில்லை. திறமையாக வச்சிங்கன்னா, உடல் ஆரோக்கியமாக வச்சிங்கன்னா கூட நீ யார் தான் பணக்காரனா? நீங்கள் பேங்க் பேலன்ஸ் வச்சிங்கன்னா பணக்காரன் மட்டும் கிடையாது. உடல் ஆரோக்கியமாக வச்சிருந்தாவே நீங்கள் யார் தான்? பணக்காரன் தான். உங்களை அழகாக வச்சிருந்தாவே நீங்கள் யார் தான்? பணக்காரன் தான். புத்திசாலித்தனத்தை வச்சிங்கன்னா பணக்காரன் தான். என்கிட்ட வந்தால் உங்களுக்கு புத்திசாலித்தனம் வந்துடும். அப்போ நீங்கள் யார் தான் ஆயிடுவீங்க? பணக்காரர் தான் ஆயிடுவீங்க. மனத்தெளிவு ஏற்பட்டால் நீங்கள் யார் தான்? பணக்காரர் தான். நல்லா தூங்கி நல்லா எழுந்தீங்கன்னா உடம்பு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். உடம்பு நல்லா இருந்தால் என்ன பண்ணலாம்? நீங்கள் எந்த வேலையும் செய்யலாம். புரியுதா? பணத்தை நேரடியாக பணமாக தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வேறு என்ன பண்ணலாம்? மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துட்டாவே நீங்கள் யார் தான்? பணக்காரர் தான். சீச்சி மீன் பிடிக்க கற்றுறாதீங்க சார், அதெல்லாம் பாவம்ட்டிங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? புண்ணியாத்மா மீன் பிடிக்குமா? ஐயோ, அந்த வலையை பார்க்கும்போதெல்லாம் ஒருத்தன் வளைஞ்சு வளைஞ்சு ஊந்துக்கிறான். ஆமாம், வலையெல்லாம் எடுத்துன்னு போனால் ஐயோ எவ்வளோ உயிருங்க சாக போகுதுன்னு நான் பார்த்து பதறிட்டேன் அப்படின்லாம். இது கடவுளாக அறிவாருன்னுக்கிறான். இந்த மாதிரி லூசுங்கெல்லாம் வர பாட்டிட்டா அதை வர நமக்கு வந்து சொல்லு வரகிறானுங்க. உஷாரா இருங்க. புரியுதா? எல்லாம் என்னதான் எல்லாம் என்னதான். ம் நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.